காஞ்சி அமுதன், செயலாளர், தமிழ் உரிமை கூட்டமைப்பு. சென்னை உயர்நீதிமன்றத்தில், குறிப்பாக Tamilnadu உயர்நீதிமன்றத்தில் தமிழிலே வழக்கு நடத்துவதற்காக இந்த தொடர் பட்டினி போராட்டத்தை தோழர்கள் நடத்துகிறார்கள். இது ஒரு அடிப்படையான ஜனநாயக போராட்டம். Tamilnadu டிலே தமிழ் மக்கள் தமிழிலே சண்டை போடுகிறார்கள். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சொத்து தகராறாக இருந்தாலும் பல்வேறு வகையான சண்டைகளையும் தமிழிலே போடுகிறோம். ஆனால் தமிழிலே கீழமை நீதிமன்றம் வரை வழக்கு நடத்தக்கூடியவர்கள் உயர்நீதிமன்றத்திலே தமிழ் தெரியாத நீதிபதிகள் இருக்கிறார்கள் என்ற காரணத்தை காட்டி தமிழிலே வழக்கு வாடுவதற்கு மறுக்கிறார்கள். இது அடிப்படையிலே இந்திய ஜனநாயகத்தினுடைய ஒரு கருப்பு நிலையாக நாம் பார்க்கின்றோம். இது மொழி அடிப்படையில் ஒரு பாசிசத்தன்மை என்பதை நாம் சொல்கின்றோம். அரசியல் சட்டம் 342(2) என்ன சொல்கிறது என்று சொன்னால், Tamilnadu சட்டமன்றத்திலே தீர்மானம் இயற்றி ஆளுநர் மூலம் குடியரசுத் தலைவர் அனுப்பினால் குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டு Tamilnadu உயர்நீதிமன்றத்தில் தமிழிலே வழக்கு நடத்துவதற்கு அனுமதிக்கலாம் என்று இருக்கிறது. 1992ஆம் ஆண்டு எனது தலைமையிலே அன்றைக்கு தமிழக இளைஞர் முன்னணி அமைப்பின் பொதுச் செயலாக இருந்தபோது சென்னை உயர்நீதிமன்றத்திலே எனது தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். 92இல் அன்றைக்கு வழக்கறிஞர் சந்துரு, ஹரிபரந்தாமன், மணியரசன், ராஜேந்திர சோழன் போன்ற தோழர்கள்லாம் அதை கலந்து கொண்டார்கள். இப்படி நீண்ட காலமாக இந்த கோரிக்கை நாம் முன்வைக்கின்றோம். 2006இலே தமிழக சட்டமன்றத்திலே திமுக இதை தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறது. 2013இலே அன்றைக்கு அதிமுக ஜெயலலிதா அவர்கள் இதை தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசியல் சட்ட பிரிவின் அடிப்படையில் டெல்லியிலே எவன் ஆண்டாலும் தமிழை Tamilnadu உயர்நீதிமன்ற மொழியாக ஏற்க மறுக்கிறார்கள். தமிழை வஞ்சிக்கிறார்கள், அவமதிக்கிறார்கள், அரசு சட்டம் வழங்குகிற உரிமையை மறுக்கிறார்கள். இது மிக கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு தங்களை வருத்தி இந்த வழக்கறிஞர்களும் தமிழ் உணர்வாளர்கள் இந்த போராட்டத்தை தொடங்குகிறார்கள். இந்த போராட்டத்தை நியாயத்தை உணர்ந்து ஒன்றிய அரசு, டெல்லி அரசு Tamilnadu நீதிமன்றத்தில் தமிழை வழக்கு நடத்துவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் உச்ச நீதிமன்றத்திலே தமிழிலே தீர்ப்பை வழங்கலாம் என்று சொல்லக்கூடியவர்கள், தமிழ் மொழியிலே தீர்ப்பை மொழிபெயர்க்கலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் Tamilnadu உயர்நீதிமன்றத்திலே தமிழிலே தீர்ப்பு தரக்கூடாது என்ற ஒரு கேடுகட்ட நிலையை வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையெல்லாம் மாற்ற வேண்டும். மொழி வழிதான் ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமைகளை நாம் பாதுகாக்க முடியும். மொழி வழி அமைவதுதான் ஒரு நாட்டினுடைய அடிப்படை உரிமை, மக்களுடைய ஜனநாயக உரிமை. அந்த உரிமையை காப்பது நமது கடமை, அனைவருடைய கடமை. வழக்கறிஞர்கள் போராட்டம் வெல்வதற்கு அனைவரும் துணை நிற்போம். இந்த போராட்டம் வெல்வதற்கு தொடர்ந்து போராடுவோம்.